என்று ஃப்ரீடம் பாய் ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு எதிர்மறையாக யார் வந்தாலும் அந்த அணியினர் நீக்கப்படுவர் என்பதை நாங்கள் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலோப்பரி அணியினர் வந்துவிட்டனர்.
இரண்டு அணியினர் வருகை தந்துவிட்டனர்.
நடுவர்கள் தயவு செய்து
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக மகளிருக்கான கபடி மேட்ச். அதில் வெற்றி பெறும் அணியினருக்கு டீ அன்பளிப்பாக வழங்கப்படும்.
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து ஃப்ரீடம் பாய்ஸ் ஏ அணியினர் மற்றும் ரெட்டியார்புரம் அணியினர் தயவு செய்து ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து வி பி நாங்குநேரி மற்றும் குமாரபுரம் அணியினர் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வி பி நாங்குநேரி மற்றும் குமாரபுரம் அணியினர் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை சிறப்பாக நடு நடுவர் தீர்ப்பு வழங்கிய நமது சுடலைக்கண் அவர்களுக்கு சின்னத்திரை அவர்கள் பொன்னாடை போத்துவார்கள்.
அற்புதராஜ் அண்ணன் அவர்களுக்கு அவர்களுக்கு அடுத்ததாக ஃப்ரீடம் பாய்ஸ் ஏ அணியினர் ரெட்டியார்புரம். அதனையடுத்து வி பி நாங்குநேரி மற்றும் குமாரபுரம் அணியினர் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி மேல உப்பரணி அணியினருக்கு.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக ஃப்ரீடம் பாய்ஸ் ஏ அணியினரும் அதனை எதிர்த்து ரெட்டியார்புரம் அணியினரும். Time out for K P K Kulathakudiyiruppu. அடுத்த ஆட்டமாக ஃப்ரீடம் பாய்ஸ் ஏ அணியினரும் அதனை எதிர்த்து ஆடும் ரெட்டியார்புரம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
போட்டியில் ஒரு திருத்தம். ஃப்ரீடம் பாய்ஸ் ஏ அணியினர் மற்றும் ரெட்டியார்புரம் அணியினர் அடுத்த போட்டிக்கு அடுத்ததாக மாவடி மற்றும் மஞ்சுவிளை அணியினர் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த போட்டியினை அடுத்து மாவடி மற்றும் மஞ்சுவிளை அணியினர் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஃப்ரீடம் பாய்ஸ் மற்றும் ரெட்டியார்புரம் போட்டியினை அடுத்து மாவடி மற்றும் மஞ்சுவிளை அணியினர் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கான முதலாவது அழைப்பு. சரியான டேக்கல், ஒரு பாயிண்ட் மேலப்பூரணி.
Time out Melauppurani. நம்முடைய விளையாட்டு போட்டிற்காக வான வேடிக்கைகள் வழங்கிய ஒன் இரண்டு அணியினருக்கும் தலா ஒரு வெற்றி புள்ளிகள். இருக்கட்டும். இதுவரை விளையாட்டிற்கு ஆதரவு தந்து வந்திருக்கும் ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் ஃப்ரீடம் பாய் ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கபடி போட்டிக்காக முதலாவது பரிசு வழங்கிய திரு சின்னத்துரை அவர்களுக்கு ஃப்ரீடம் பாய் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம் வழங்கிய ஆசிரியர் டென்சிங் கரிசல் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாம் பரிசு ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் வழங்கிய திரு டி சில்வா மூன்றடைப்பு அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜேஎம்டி ஆறு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் குளத்தக்குடியிருப்பு மூன்று வெற்றி வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. ஆறு மூணு.
மேலப்புரணி மேலப்புரணி ஆறு வெற்றி புள்ளிகள், குளத்துக்குடியிருப்பு மூன்று வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளன.
சிறந்த ஆட்டக்காரர் Selvi, jersey number five Peter Johnraj. எங்கிருந்தாலும் ஸ்டேஜுக்கு வரவும். Peter Johnraj raider out.
மேலே மாலத்தில் வேண்டாமால, மேலே மாலத்தில் வேண்டாமா? ரெண்டாயிரத்தி எட்டு.
ஏழு நாலு. ஜேஎம்டி ஏழு, குளத்தக்குடியிருப்பு நாலு. குளத்தக்குடியிருப்பு கேபிகே அஞ்சு ஏழு. புள்ளிகளின் வித்தியாசமோ இரண்டு. Side change. J M T Melauppurani ஏழு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் கேபிகே குளத்தக்குடியிருப்பு ஐந்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். புள்ளிகளின் வித்தியாசமோ இரண்டு. இரண்டே புள்ளிகள் தான் வித்தியாசம். இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக ஃப்ரீடம் பாய்ஸ் ஏ அணியினரும் ரெட்டியார்புரம் அணியினரும்.
உடனே உடனே உடனே.
டீம்காரங்க Time out for J M T. அஞ்சு ஏழு புள்ளிகளின் வித்தியாசமோ இரண்டு. J M T ஏழு வெற்றி புள்ளிகளையும் K P K ஐந்து வெற்றி. Third third raid do or die. ஒரு வெற்றி புள்ளி J M T. எட்டு ஐந்து. தேர்ட் ரைடு ஒன்பது ஐந்து. இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக ஃப்ரீடம் பாய்ஸ் ஏ அணியினரும் ரெட்டியார்பட்டி அணியினரும். ஒரு வெற்றி புள்ளி J M T. ஒரு வெற்றி புள்ளி J M T. மூணு வெற்றி புள்ளிகள். பதினாலு அஞ்சு. இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக ஃப்ரீடம் பாய்ஸ் ஏ அணியினரும் அதனை எதிர்த்து ஆடும் ரெட்டியார்பட்டி அணியினரும். அதனைத் தொடர்ந்து மஞ்சோலை அணியினரும் மாவடி அணியினரும். பதினாலு அஞ்சு. J M T அணியினர் பதினாலு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் K P K Kulathakudieruppu அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
தள்ளிப்பட்டு பிறந்தவங்க ஒரு சிங்கள மரத்தை.
ஒரு வெற்றி புள்ளி ஜேஎம்டி. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். அடுத்த அணி ஃப்ரீடம் பாய்ஸ் ஏ அணியினரும் ரெட்டியார்பட்டி அணியினரும் உடனே உடனடியாக ஆடுகளம் வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். ஃப்ரீடம் பாய்ஸ் ஏ அணியினர், ரெட்டியார்பட்டி அணியினர் உடனடியாக ஆடுகளம் வரவும். அதனைத் தொடர்ந்து மாவடி, அதனை எதிர்த்து ஆடும் மஞ்சுவிளை அணியினர். மாவடி மஞ்சுவிளை.
நான் வந்து நான் வந்து ரெட்டியார்புரம்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டம் தேர்ட் ரைட். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். அடுத்த அணியினர் இரண்டு பேரும் ஆடுகளம் பக்கத்துல வாங்க. Time out for
அதான்
J M T. Time out.
Charge இல்லை சுத்தமாக, சார்ஜ் சுத்தமாக சார்ஜ் இல்லை.
இரண்டு அணியினரும் ஆடுகளம் அருகில் வரவும். ஃப்ரீடம் பாய்ஸ் அணியினர் வந்துவிட்டனர். ஃப்ரீடம் பாய்ஸ் அணியினர் அனைவரும் ஸ்டேஜுக்கு கீழே தான் இருக்காங்க. ஒரு பாயிண்ட் ஜேஎம்டி.
ஏம்ல அவனை போய் அடிச்ச? அவ இல்லை அவன்.
சிறந்த ஆட்டக்காரர் நம்பர் டென் ரிஷி. கடந்த வாரம் மணிமுத்தாறு குளத்தில் கலக்கியவர் ரிஷி. அழகான வெற்றி புள்ளி ரிஷி, சிறந்த ஆட்டக்காரர். கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
அடுத்த மேட்ச் தான் போவோம். ஒன் ஜிபி பார்க்காம இப்போ.
JMT Melauppurani அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றனர். வெற்றிக்காக முயன்ற கேபிகே Kulathakudieruppu அணியினருக்கும் மனமார்ந்த